தொழிற்சாலை மற்றும் கிடங்குகளுக்கு தேவையான உலகத்தரத்திலான பஃப் கிளேடிங் அண்ட் ரூஃபிங் ஆர்டர்களுக்கு Pioneer Cool Store and Cladding Private Limited. மேலும் விவரங்களுக்கு nine five double zero one two six five double zero.
Britain இளவரசி கேட் மிடில்டனுக்கு புற்றுநோய் ஏற்பட்டு அவர் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டன் இளவரசர் வில்லியம்ஸின் மனைவி கேட் மிடில்டன் இவருக்கு கடந்த ஜனவரியில் அங்குள்ள மருத்துவமனையில் வயிற்றுப்பகுதியில் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அப்போது புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டதாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக பிபிசி செய்தி நிறுவனம் மூலமாக இளவரசி கேட் மிடில்டன் வெளியிட்ட வீடியோவில், வயிற்று வலிக்காக அறுவை சிகிச்சை மேற்கொண்ட போது எனக்கு புற்றுநோய் பாதிப்பு கண்டறியப்பட்டது. இதையடுத்து எனக்கு சிகிச்சை அளித்த டாக்டர்கள் குழு கீமோதெரபி எனப்படும் கதிரியக்க சிகிச்சை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். இப்போது ஆரம்பகட்ட சிகிச்சை பெற்று வருகிறேன். எங்கள் குடும்பத்தின் நலன் கருதி நாங்கள் இது குறித்த விவரங்களை வெளிப்படையாக தெரிவிக்காமல் இருந்தோம். நோய் பாதிப்பு குறித்த தகவல் எனக்கும் வில்லியம்ஸுக்கும் அதிர்ச்சி அளித்தது. அந்த அறுவை சிகிச்சைக்கு பின் அதிலிருந்து மீண்டு வர எனக்கு நேரம் எடுத்தது. அதன் பிறகே இந்த சிகிச்சையை துவங்க முடிந்தது. எங்களது பிள்ளைகளிடம் இதை அவர்களுக்கு புரியும் வகையில் எடுத்து சொல்லியுள்ளோம். இப்போது நான் நலமாக இருக்கிறேன் என்றார்.